நீங்க வந்து எது பேசி இருக்கணும் தெரியுமா? நேத்து அமித்ஷா கொண்டு வந்தாரு 130வது சட்ட திருத்தம், அத பேசியிருந்தா கெத்து. அதே ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அதுல ஒரு கெத்து. ஓட்டு திருட்டை பத்தி பேசுனேன் அப்படின்னா அதுதான் வந்து ஒரு அரசியல் தலைமைக்கு அழகு. அதை விட்டுவிட்டு நீட்டுக்கு விலக்கு கொடுங்க மோடி அப்படின்னு சொல்லி அங்க உட்கார்ந்து வந்து கெஞ்சிட்டு இருக்க கூடாது விஜய். கெஞ்சுறவன மதுரை மண்ணு என்னைக்குமே மதிக்காது, சரியா? நீங்க சொல்றீங்களே எங்களுக்கு பலம் யார் அப்படின்னா தாய்மார்கள்னு. அந்த தாய்மார்களுக்கு 1989லயே சொத்துல சம உரிமை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவங்களுக்கு பொருளாதார ரீதியா வந்து ஒரு முன்னேற்றம் கொடுத்தது அவர் கொண்டு வந்த சுய உதவி குழு. அந்த தாய்மார்களுக்கு தான் எங்க தலைவர் உரிமை தொகை கொடுக்கிறாரு, விடியல் பயணம் கொடுக்கிறாரு. நீங்க ரெண்டாவது யார் சொன்னீங்க உங்களோட பலம்னு? குழந்தைகள். அந்த குழந்தை பசியோட வந்து போய் பள்ளிக்கூடத்துக்கு போக கூடாதுன்றக்கா காலை சிற்றுண்டி கொடுத்த தலைமையா எங்க தலைவன், சரியா? இளைஞர்கள் சொல்றீங்களே நான் முதல்வன் புதுமை பெண்ணுன்னு நண்பா நண்பீஸ் அப்படி எல்லாத்துக்கும் வாயளவுல வந்து இப்படி பேசிட்டு பிளாக்ல டிக்கெட் கொடுத்து ரசிகரை ஏமாத்துற மாதிரியான சில்லறத்தனம் பண்றவங்க நாங்க கிடையாது, சரியா விஜய்? அதே மாதிரி மதுரையில 10 தொகுதி பேர் சொன்னீங்கல்ல, உங்கள்கிட்ட சவாலாவே விடுறேன். அதாவது நீங்க உங்க கட்சிக்காரனை நிறுத்துறத விடுங்க, உங்களுக்கு தைரியம் துணிச்சல் இருந்துச்சுன்னா மதுரையில போட்டிடுங்க. மதுரை மக்கள் உங்களை எப்படி மண்ணக்கவ வைக்கிறாங்கன்றதை மட்டும் பாருங்க.